அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சிக்கிய ஜாபர் சாதிக் சிக்கலில் பெரும் புள்ளிகள், கடும் நடுக்கத்தில் இயக்குனர் அமீர். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த ஒரே விஷயம் தான். பட் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு நாட்களுக்கு மேல தமிழக அரசியல் வட்டாரத்திலையும் சினிமா வட்டாரத்திலையும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஜாபர் சாதிக் திரைப்பட தயாரிப்பாளரும் அமீர் அவர்களுடைய நெருக்கமான நண்பரும், அதாவது இந்த ஒரே ஒரு யோகியன் வரான், சொம்ப தூக்கி உள்ள வைங்க, சொம்ப தூக்கி உள்ள வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாட்களா தங்களை பெரிய புரட்சியாளர்களா காட்டிக்கொண்ட நபர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு இடியா இறங்கியிருக்கக்கூடிய விஷயமா ஜாபர் சாதிக் அவர்களுடைய விஷயம் மாறி இருக்கு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு அவர் வந்து வியாபாரம் பண்ணியிருக்கக்கூடிய விஷயமும், அது மட்டும் இல்லாம டெல்லியில சுமார் ஐம்பது கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை தயாரிப்பதற்கான மூலப்பொருளான சூடோபெட்ரின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேதிப்பொருள் வந்து சிக்கியிருக்கு. ஜாபர் சாதிக்கினுடைய கூட்டாளிகள் மூன்று பேர் கைதாகி இருக்காங்க. ஜாபர் சாதிக் எங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இப்ப பெரிய அளவுக்கு எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவரோடு நெருக்கமான தொடர்புல இருந்தவங்களா ஐயோ அவர்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, எங்கேயோ போகும்போது பார்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா பூசி மொழிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இரண்டு முறை சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஜாபர் சாதிக்கினுடைய வீடு, அவருக்கு சொந்தமான பல்வேறு இடங்களுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில போதைப் பொருள் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு ரகசிய தேடுதல் வேட்டையில ஜாபர் சாதிக்கினுடைய அவர் தங்கியிருக்கக்கூடிய அந்த இடத்தை வந்து நெருங்கிட்டாங்க அப்படின்ற செய்தி இங்க இருக்கக்கூடிய சினிமா வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு இடியா வந்து இறங்கியிருக்கு. உண்மையாவே கடவுள் இருக்காரு குமாரு, இறைவன் மிக பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஆட்டமாடி ஆடுனீங்க, என்ன என்ன வேலைலாம் பண்ணிட்டு இருந்தீங்க, ஓடி வந்து இந்து மதத்துக்கு எதிராக குரல் கொடுக்கிறது, நான் பெரும் புரட்சியாளர்னு காட்டிக்கிறது, உங்க புரட்சி இதெல்லாம் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு தூணு துப்பக்கூடிய வகையில மொத்தமா சிக்கியிருக்காங்க சினிமா கூடாரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைகள். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் ஜாபர் சாதிக் அவர்களுடைய சம்பவம். கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிக்கும் அதிகமா போதைப் பொருள் கடத்துவதற்கு கடத்தியதுல சம்பாதிச்சிருக்கானுங்க வெளிநாடுகளுக்கு. அதாவது போதைப் பொருளை தயாரிப்பதற்கான வேதிப்பொருளா கருதப்படக்கூடிய சூடோபெட்ரின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேதிப்பொருளை டன் கணக்கில் வந்து வெளிநாடுகளுக்கு கடத்தியதன் மூலமா மிகப்பெரிய அளவுக்கான பணத்தை சம்பாதிச்சிருக்கானுங்க இந்த ஒரு கேடுகட்ட கூட்டம். அதாவது இந்த ஜாபர் சாதிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் வேறு யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே நீங்க பல்வேறு சேனல்களில் பார்த்துருப்பீங்க.
இயக்குனர் அமீரினுடைய நெருக்கமான நண்பர். அது மட்டும் இல்லாம அவரை வைத்து இறைவன் மிக பெரியவன், எப்படி இறைவன் மிக பெரியவன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்துட்டு இருக்காரு. இன்னும் சில திரைப்படங்களையும் எடுத்துட்டு இருந்த ஒரு நபர் தான். திரைப்பட தயாரிப்பாளர் அப்படின்ற போர்வையில சினிமா வட்டாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு ஆட்களோடு வந்து பாத்தீங்கன்னா இணக்கமா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவிலையும் மிக முக்கியமான பொறுப்புல இருந்த ஒரு நபர். முதல் முறையா திமுகவுல நிரந்தர நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அதுல ஜாபர் சாதிக்கினுடைய புகைப்படம் இருந்தது. எப்பவுமே தற்காலிக நீக்கம் தான் அவங்க பண்ணுவாங்க. பட் இந்த மேட்டர் வந்து பெரிய மேட்டர். யார் யாரெல்லாம் ஆப்ப யார் யாரெல்லாம் ஆப்பு வாங்க போறாங்கன்னு தெரிய தெரியல இல்லைங்களா? அதனால மொத்தமா அவரை தூக்கியிருக்காங்க திமுக. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இயக்குனர் அமீர் அவர்களை எக்கச்சக்கமான கேள்விகள் இப்ப சூழ்ந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது இயக்குனர் அமீர் அவர்களும் ஜாபர் சாதிக், இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக கருதப்படக்கூடிய ஜாபர் சாதிக் அவர்களும் இணைந்து இரண்டு உணவகங்களை வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா திறந்திருக்காங்க. அதாவது ஃபோர் ஏஎம் கஃபே, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் தி லா கஃபே அப்படின்ற இரண்டு உணவகங்களை வந்து திறந்திருக்காங்க. இந்த உணவகங்களினுடைய திறப்பு விழாவில் விஜய் சேதுபதி, அது மட்டும் இல்லாம பல்வேறு முக்கியமான திரிவு சினிமா பிரபலங்கள்லாம் போய் கலந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அவங்க பேசும்போது என்னுடைய நண்பர் ஜாபர் சாதிக் அப்படின்னு தான் பேசியிருக்காங்க. அமீரும் நண்பர் ஜாபர் சாதிக் அவர்களும் இணைந்து இந்த உணவகங்களை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு பிறகு இந்த அமீர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அவர் வந்து எனக்கு சினிமா தயாரிப்பாளராக மட்டும்தான் தெரியும், எனக்கு வேற விதத்துலலாம் அவருக்கு வந்து பழக்கம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா உருட்டி இருந்தாரு. பட் இந்த நிலையில சரிங்க, ஜாபர் சாதிக் வந்து வெறும் உங்களுடைய நண்பர், இது திரைப்பட தயாரிப்பாளர்னு சொல்றீங்க, அவரோடு சேர்ந்து நீங்க ஒரு உணவகத்தை, இரண்டு உணவகங்களை நீங்க நடத்திட்டு இருக்கீங்க, அதுக்கு என்னங்க பதில் சொல்ல போறீங்க? அப்ப அந்த உணவகங்கள் உணவகத்தை யாரு பார்த்துக்க போறாங்க, யாரு அதற்கு செலவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகளை இப்ப இயக்குனர் அமீர் அவர்களை சூழ்ந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை வந்து கொடுத்துட்டு இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியாம மிகப்பெரிய அளவுக்கு சிக்கி தவிச்சிட்டு இருக்காருங்களாம் இயக்குனர் அமீர். இந்த நிலையில ஜாபர் சாதிக் அவர்களுக்கு சொந்தமான இந்த சென்னையில் இருக்கக்கூடிய வீடு, வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான இடங்கள்ல போதைப் பொருள் தடுப்பு பிரிவு நேரடியா அவருடைய அந்த அலுவலகத்துல போயிட்டு சீல் வைத்தது மட்டும் இல்லாம சம்மனும் வந்து ஒட்டிட்டு வந்திருக்காங்க. லுக் அவுட் நோட்டீஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு எந்த விமான நிலையத்துல போனாலுமே அங்க உடனடியாக அவர் கைது செய்யப்படுவதற்கான லுக் அவுட் நோட்டீஸும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில எங்கதான் இருக்கா அந்த ஜாபர் சாதிக் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இப்ப சோசியல் மீடியாவுல வலம் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ஜாபர் சாதிக் அவர்கள் தலைமறைவா இருக்கக்கூடிய முக்கியமான இடத்தை ரகசியமா கண்டுபிடிச்சிருக்கிறதா செய்தி வந்து வெளியாகிருக்கு. கூடிய விரைவில் ஜாபர் சாதிக் அவர்கள் இங்க இந்தியாவிலேயே வைத்து கைது செய்யப்படுவதற்கான அத்துணை வேலைகளையும் மத்திய தடுப்பு பிரிவு, போதை தடுப்பு பிரிவு அத்துணை வேலைகளையும் வந்து பாத்தீங்கன்னா தயார்படுத்திட்டாங்களாம். தனிப்படை அமைத்து பல்வேறு கோணங்கள்ல விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சொல்லிட்டாங்க, ஜாபர் சாதிக்கு யாராவது நீங்க அடைக்கலம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க மீதும் வந்து பாத்தீங்கன்னா உங்களையும் இந்த வழக்குல நாங்க சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த நிலையில சில முக்கியமான தலைகள் தான் ஜாபர் சாதிக்க மறைத்து வைத்திரு வைத்திருக்கிறதா செய்திகள் வந்து இப்போ ஒன்னா வெளியாகிட்டு இருக்கு. குறிப்பா ஜாபர் சாதிக் அவர்கள் சிக்கினதுக்கு பிறகு அவருக்கு கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் மூலமா எக்கச்சக்கமான விஷயங்களை அவர் கக்க போறாரு. அவருடைய வாக்கு மூலத்தால இங்க இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளும் சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. கூடிய விரைவில் இது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பார்ப்போம், இந்த ஜாபர் சாதிக்கினுடைய அந்த மாய வலையில சிக்கி சின்ன பின்னமாக போகக்கூடிய பிரபலங்கள், தன்னை புரட்சியாளராக காட்டிட்டு இருக்கக்கூடிய எத்தனை பிரபலங்கள் வந்து சிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன பொறுத்த வரைக்கும் இங்க சினிமா துறையில தன்னை பெரும் புரட்சியாளராக காட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த நயவஞ்சக கூட்டத்தினுடைய முகத்திரை இந்த ஜாபர் சாதிக் அந்த விவகாரத்துல ஒட்டுமொத்தமா வெளியில வந்திருக்கு. இப்ப மட்டும் தயாரிப்பாளர் அவர் எனக்கு சிம்பிளா போ வரும்போது எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்குங்க அப்படின்ற மாதிரி ப்ரூடா விட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவர் சிக்கினதுக்கு அப்புறம் தான் இவங்களினுடைய கதை வந்து சின்ன பின்னமாக போகுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த விஷயம் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிட்டு போங்க. நன்றி.